குழந்தைகளே, இன்று நாம் மகிழ்வோடு கற்போம் என்ற பாடத்தில் பக்கம் எண் அறுபத்தி மூன்று மற்றும் அறுபத்தி நான்கில் உள்ள பயிற்சிகளை இக்காணொளியில் கற்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க, இன்றைய பயிற்சி பகுதிக்குள் நுழையலாமா? முதலில் உரிய படத்தை இணைப்போம் என்ற பயிற்சியை செய்ய போகிறோம். குழந்தைகளே, இந்த பக்கத்தில் உள்ள படத்தினை நன்றாக உற்று நோக்குங்கள். என்ன எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன? இடையின மெய்யெழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க, இடையின மெய்யெழுத்துக்களை உரிய படத்துடன் இணைப்போமா? ஈ கொய்யா. இப்பொழுது கொய்யாவுடன் இணைப்போம். அடுத்து இர் ஏர் படத்துடன் இணைப்போம். அடுத்து இல் பள்ளி, பள்ளியுடன் இணைப்போம். இவ் செவ்வானம், செவ்வானத்துடன் இணைப்போம். அடுத்து இல் யாழ், யாழ் படத்துடன் இணைப்போம். அடுத்து இல் தேல், இப்பொழுது தேல் படத்துடன் இணைப்போம். குழந்தைகளே, அடுத்து நாம் இதே பகுதியில் உள்ள பயிற்சியை செய்யலாமா? வாங்க. இங்கே மேகத்தில் படங்களும் அதற்கு கீழே படத்திற்குரிய பெயரும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதற்கு கீழே நீர்த்திவலையில் இடையின மெய்யெழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. நாம் இப்பொழுது இந்த இடையின மெய்யெழுத்துக்களை சரியான சொற்களோடு இணைக்க வேண்டும். வாங்க இணைப்போம். ஈ மிளகாய், மிளகாயோடு இணைப்போம். இர் தேர், தேரோடு இணைப்போம். இல் முயல், முயலோடு இணைப்போம். அடுத்து இவ் செவ்வந்தியோடு இணைப்போம். இல் தாழ்பாலோடு இணைப்போம். இல் தேளோடு இணைப்போம். குழந்தைகளே, இப்பகுதியில் உள்ள பயிற்சியை நன்றாக செய்ய கற்றுக்கொண்டோம். நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் அறுபத்தி மூன்றை எடுத்து இப்பயிற்சியை செய்து மகிழ்க. அடுத்து நாம் பக்கம் எண் அறுபத்தி நான்கில் உள்ள பயிற்சிக்கு செல்கிறோம். வாங்க, பயிற்சி பகுதிக்கு செல்லலாமா? எழுதும் முறை அறிவேன், எழுதும் முறை அறிவேன் என்ற பயிற்சியை செய்ய போகிறோம்.
இங்கு இடையின மெய்யெழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவ் எழுத்துக்களை எவ்வாறு எழுதலாம் என்று அம்புக்குறியிட்டு காட்டப்பட்டுள்ளது. நாமும் இவ் இம்முறையினை பின்பற்றி எழுத்துக்களை எழுதினால் எழுத்துக்கள் அழகாகவும் வடிவமாகவும் இருக்கும். நாமும் இம்முறையை பின்பற்றி எழுதுவோமா? குழந்தைகளே, அடுத்து நாம் எழுத்தோவியம் என்ற பகுதியை படிக்கப் போகிறோம். இந்த எழுத்தோவியத்தில் இந்த ஓவியங்களுக்கு நடுவில் இடையின மெய்யெழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்களும் இந்த எழுத்துக்களை கண்டுபிடித்து அழகாக வண்ணம் தீட்டி இந்த எழுத்துக்களை அழகுபடுத்துங்கள். அடுத்து நாம் எழுதி பழகுவேன் என்ற பகுதிக்கு செல்கிறோம். இப்பகுதியில் உங்களுக்கு எழுத்துக்கள் மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் உங்களுடைய கரிக்கோலை எடுத்து இவ்வெழுத்துக்களின் மேலே அழகாக எழுதி உங்களுடைய எழுதும் திறனை வளர்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் அறுபத்தி நான்கை எடுத்து இப்பயிற்சியை செய்து மகிழுங்கள். குழந்தைகளே, அடுத்து நாம் பாடப்பகுதியில் உள்ள படம் பார்த்து பெயர் எழுதுக என்ற பகுதிக்கு செல்கிறோம். வாங்க, படம் பார்த்து பெயர் எழுதுவோமா? முதலில் நன்றாக படத்தை பாருங்கள். முதலில் கொடுக்கப்பட்டுள்ள படம் பாய். பாய்க்கு பேர் எழுதுவோமா? பா இ பாய். அடுத்து ஏற்படம் கொடுக்கப்பட்டுள்ளது. பேரை எழுதுவோமா? ஏ இர் ஏர். அடுத்து பள்ளி. பேரை எழுதுவோமா? பா இல் லி பள்ளி. அடுத்து இது என்ன படம்? சவ்வரிசி. எழுதுவோமா? ச இவ் வா ரி சி சவ்வரிசி. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள படம் தாழ்பாள். எழுதுவோமா? தா இல் இப் பா இல் தாழ்பாள். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள படம் வாள். எழுதுவோமா? வா இல் வாள். அடுத்து ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எழுதுக என்ற பகுதிக்கு செல்கிறோம். வாங்க, ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை படித்து தெரிந்து கொள்வோமா? ஒன்று நாய். இப்பொழுது நாம் ஈயில் முடியும் இரு சொற்களை எழுத வேண்டும். எழுதுவோம் வாங்க. பாய், காய். அடுத்து தேர். இப்பொழுது இர்ரில் முடியும் இரு சொற்களை எழுத வேண்டும். எழுதுவோமா? பார், ஊர். அடுத்து வாங்க பந்து. தூவில் முடியும் இரு சொற்களை எழுத வேண்டும். எழுதுவோமா? சந்து, பொந்து. அடுத்து தட்டு. டூவில் முடியும் இரு சொற்களை எழுத வேண்டும். வாங்க. லட்டு, பட்டு. அடுத்து வாங்க கதை.
இந்த சொல் தையில் முடிந்திருக்கிறது. தையில் முடியும் இரு சொற்களை எழுத வேண்டும். வாங்க. விதை, சதை. குழந்தைகளே, ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை அழகாக எழுத தெரிந்து கொண்டீர்கள். குழந்தைகளே, நீங்களும் உங்கள் பாட ஏட்டினை எடுத்து படம் பார்த்து பெயர் எழுதுக மற்றும் ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எழுதுக ஆகிய இரு பகுதிகளையும் எழுதி நன்றாக படித்து மனனம் செய்து கொள்ளுங்கள். குழந்தைகளே, இப்பாடத் தொடர்ச்சியோடு அடுத்த காணொளியில் இணைவோம். நன்றி.